Welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம கோடிங்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம H T M L உடைய பேசிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். H T M L அப்படின்னா ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்கப் லாங்குவேஜ். இது வந்து ஒரு மார்க்கப் லாங்குவேஜ், ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் இல்லை. இப்போ நம்ம H T M Lனா என்ன அதை வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஆப்குள்ளே போய்க்கலாம். இந்த ஆப்போடைய நேம் வந்து பார்த்திங்கன்னா sublime text. இந்த ஆப்போட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். இந்த ஆப்பை வந்து வேணுங்கிறவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த ஆப்பில் தான் H T M L வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆப்புன்னு இல்லை, மற்ற மற்ற ஆப்ஸ்லேயும் நீங்கள் வந்து செட் ஆகிற ஆப்ஸில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து உள்ளே வந்தோடனே இன்டர்ஃபரன்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து சைடு வியூ. இதில் வந்து நம்ம என்னென்ன தேவையோ அதை மாற்றிக்கலாம். தீம் டார்க் தீம் மாற்றிக்கலாம், லைட் தீம் கொடுத்துக்கலாம். நம்ம வந்து டார்க் தீம் வச்சே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம H T M L five தான் பண்ணுறோம். ஸோ அதனால் ஓப்பன் டேக் கொடுத்துட்டு doc type doc type H T M L கொடுத்துருவோம். ஏன் நம்ம இப்படி கொடுக்குறோம்னா நம்ம பண்ணுறது வந்து H T M L five. அப்போ தான் சிஸ்டம் வந்து இது H T M L five அப்படின்னு எடுத்துக்கணும். அதனால் H T M L பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஹெட் டேக், பாடி டேக், அப்புறம் வந்து ஃபைனலாக க்ளோஸ் பண்ணிடுவோம். இதுதான் H T M L உடைய வந்து பேசிக்ஸ். ஸோ நம்ம வந்து பார்க்கலாம் வாங்க. First H T M L open tag, அடுத்து ஹெட், அதுக்கப்புறம் டைட்டில். நம்ம பண்ணுற இந்த கோடிங்கோடைய டைட்டில் நம்ம கொடுத்துக்கலாம். சொன்னேன் இல்லையா, open tag, title open tag பண்ணிவிட்டு அடுத்து வந்து க்ளோஸ் பண்ணணும், க்ளோஸ் டேக். ஸோ வந்து நம்ம வந்து டைட்டிலை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன டைட்டில் கொடுக்க எடுக்கணும்னா how to அப்படின்னு கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இதை க்ளோஸ் பண்ணிடலாம். அடுத்து பாடி டேக். பாடி டேக் வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் நம்ம வந்து என்னென்ன கண்டென்ட் கொடுக்க போகிறோம், என்னென்ன நம்ம வந்து பண்ண போகிறோம், அதை ஃபுல்லாக நம்ம வந்து இந்த பாடி டேக்குள்ளே தான் நம்ம வந்து கொண்டு வருவோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு பாடி டேக் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு பாடி க்ளோஸ் டேக். இதுக்கு இடையில நம்ம என்னென்ன கண்டென்ட் வேணுமோ அதை வந்து நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா டைட்டில் வந்து how டுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ வந்து for example subscribe our channel அப்படின்னு கொடுத்துக்கலாம்.
இது வந்து சைஸ் வேரியன்ட் இருக்குது. அதாவது எப்படின்னா H one, H two, H three to H six வரையும் சொல்லுவாங்க. நம்ம ஹச் சிக்ஸ் வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுறத பொறுத்து அந்த லெட்டர்ஸுடைய அந்த என்ன சொல்கிறது, அந்த லெட்டர்ஸுடைய சைஸ் வந்து மென்ஷன் ஆகிக்கும். இப்போ நம்ம வந்து இதை ஹச் ஒன்னில் கொடுக்கலாம். அடுத்து ஹச் ஒன் க்ளோஸ் பண்ணிக்கலாம். Subscribe our channel. அப்புறம் கீழே வர்றது ஹச் டூவில் கொடுத்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் நான் உங்களுக்கு வந்து நான் அந்த சைஸ் வேரியன்ட் வந்து காட்ட முடியும். அதனால் ஹச் டூவில் என்ன கொடுக்கலாம், லைக் அண்ட் லைக் அண்ட் ஷேர்னு கொடுத்துக்கலாம். ஹச் டூ க்ளோஸ் பண்ணிடுவோம். அடுத்து ஹச் த்ரீயில் ஒன்று கொடுத்து பார்க்கலாம். ஹச் த்ரீயில் என்ன கொடுக்கலாம்னா கமெண்ட். ஓகேவா, கமெண்ட்டுன்னு கொடுத்துக்கலாம். ஓகேவா, இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பாடி டேக் வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. கீழே வந்து மேலே html open பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் நம்ம html close பண்ணிடுறோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இங்கே வந்து சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுக்கும்போது அதோடைய நேம் கேட்கும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா how to அப்படின்னு கொடுத்துக்கலாம். டாட் html அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துட்டு இங்கே save, rename, go to line, view it on the web அப்படின்றது பார்த்தீங்களா ஃபோர்த்தாக. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம பண்ணோடைய கோடை வந்து நம்ம வெப்பில் போயிட்டு பார்த்துக்கலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். ஸோ நம்மளோட ரிசல்ட் வந்துருச்சு. நம்ம பண்ண முடியாது. நான் அந்த சைஸ் டிஃப்ரென்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, பாருங்கள். இது ஒரு சைஸ்லேயும், சப்ஸ்கிரைப் அவர் சேனல் ஒரு சைஸ்லேயும், லைக் அண்ட் ஷேர் ஒரு சைஸ்லேயும், கமெண்ட் ஒரு சைஸ்லேயும் வந்துருக்கு. இந்த மாதிரி ஆறு சைஸ் வரும். H one to H six வரையும் வரும். நம்ம H one, H two, H three use பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இது சைஸ் வேரியன்ட். ஸோ இதுதான் html basics. நீங்களும் இந்த மாதிரி கோட் க்ரியேட் பண்ணி ரன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அடுத்தடுத்த html அதனுடைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கிறோம். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.